அனைவருக்கும் வணக்கம். டிஇடி தாள் 1 மற்றும் தாள் 2, பேப்பர் 1 பேப்பர் 2 தேர்வு எழுத காத்திருக்கும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. டிஇடி பேப்பர் 1 பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கிற மாணவர்கள் மற்றும் பிஎட் முடித்த மாணவர்கள் இவங்க மட்டும் இல்லாத இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி டீச்சர்ஸாக இருக்கவங்க ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா டெட் பாஸ் பண்ணியிருந்தால் தான் அவங்க ப்ரொமோஷன் வர முடியும். ஸோ அந்த ப்ரொமோஷன் வாங்கக்கூடியவங்க எப்போ இந்த கால்ஃபர் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த டெட் தேர்வுக்கான வாய்ப்பு வர உள்ளது. எப்போ வேணாலும் இந்த கால்ஃபர் விடுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் இந்த தேர்வு நடைபெறும் அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதற்கிடையில் கால்ஃபர் வந்து இமீடியட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ கால்ஃபரை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 ஜனவரியிலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு கால்ஃபர் ஒவ்வொரு மாதமும் விட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ டெட்டுக்கு இப்போ வந்து வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53 வயது வரை பொது பிரிவினருக்கும், 58 வயது வரை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 58 வயது வரை என்று வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாத இப்போ இந்த தேர்வுக்கு நமக்கு எப்படி சிலபஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி, அதாவது டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா 30 மார்க் வந்து தமிழ் இருக்கும், 30 இங்கிலீஷ் இருக்கும், 30 சைக்காலஜி இருக்கும், 30 வந்து மேக்ஸ் இருக்கும், 30 இவிஎஸ். ஸோ 150 மதிப்பெண். ஸோ நம்ம எல்லாருமே வந்து 90 82, அதாவது பொது பிரிவினர் 90ம், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி 82ம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 79, 80, 81 இந்த மாதிரி எடுத்தவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ஒரு மார்க் 2 மார்க்குன்றது ரொம்ப வந்து நம்ம இது மாதிரி விட்டுட்டோமேனு ஃபீல் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே இப்போ இருந்தே தயாராக ரெடி ஆவாங்க. அதே மாதிரி பேப்பர் 2வில் வந்து யூஜி வித்து பிஎட் முடித்தவர்கள் பேப்பர் 2 எழுதலாம். அதே மாதிரி யூஜி வித்து பிஎட் வந்து ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க மாணவர்களும் இந்த பேப்பர் 2 எழுத முடியும். பேப்பர் 2வில் வந்து மேத்ஸ் சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்னு ரெண்டு இருக்குது. தமிழ், இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி இது மூணுக்குமே காமனாக தான் இருக்கும். மேத்ஸ் சயின்ஸ்க்கு வந்து 60 மார்க் வந்து மேத்ஸ் சயின்ஸில் வரும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்க்கு வந்து 60 மார்க்கு சோசியல் சயின்ஸில் வரும். தமிழ் 30, இங்கிலீஷ் 30, சைக்காலஜி 30. இது 90 மார்க் வந்து பிஎட் முடித்த மாணவர்களுக்கு சோசியல் சயின்ஸ் படித்தாலும் சரி, மேத்ஸ் சயின்ஸ் படித்தாலும் சரி, இந்த மூணு சேமாக தான் இருக்கும். அந்த மேத்ஸ் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் மட்டும் மாறும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மேத்ஸ் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் மாற்றி எழுதியிருக்காங்க. அதாவது மேத்ஸ் சயின்ஸ் படித்தவங்க மேத்ஸ் சயின்ஸ் தான் எடுத்தாகணும், சோசியல் சயின்ஸ் படித்தவங்க சோசியல் சயின்ஸ் தான் எடுத்தாகணும். ஏன்னா இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வந்து அவங்க படித்து ரிசல்ட்டு வர்றப்போ அது ப்ராப்ளமே இருக்குது. ஸோ அதனால் வந்து யார் வந்து எந்த நம்ம மேஜர் படிச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஇ வித் பிஎட் படித்தவங்களும் இப்போ இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 6 to 8 maths டீச்சராக உள்ளே வரலாம். ஸோ அந்த ஒரு இது மட்டும்தான் அவங்க எழுத முடியும். அப்போ அவங்க மேத்ஸ் சயின்ஸ் எழுதலாம். இப்போ அதேமாதிரி பிலிட் வித்து டிஎட், அதாவது டிடிஎட் முடித்தவங்க அவங்களுமே பேப்பர் 2 எழுதலாம். பேப்பர் 2வில் வந்து 6, 7, 8 அந்த டீச்சர் ஆகலாம். ஸோ இப்போ இந்த எலிஜிபிலிட்டி எல்லாமே வந்து இப்போ ஏற்கனவே போட்டிருக்காங்க. மீண்டும் வந்து இப்போ கால்ஃபர் வர்றப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதேமாதிரி டீச்சர் ட்ரைனிங் ஃபைனல் படிக்கிறவங்களுமே பேப்பர் 1 எழுதலாம். ஸோ இப்போ இந்த தேர்வுக்கு எந்த வகுப்புலேருந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை. ஸோ இது வரைக்குமே அப்படி தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். டீச்சர் ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் 1 to 5 படிச்சுட்டு 6 to 10 அந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்கணும். அதேமாதிரி இப்போ பிஎட் முடித்தவங்க 6 to 12. So இந்த இதுலேருந்து தான் அதிகமான கொஷின்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இப்போ பிஎட் முடித்தவங்களுக்கு 1 to 5லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு 1 to 5லேருந்தும் அதுக்கடுத்து 6 to 10லேருந்தும் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வரும். ஸோ இப்போ இதுக்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் டெய்லி கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, அதே மாதிரி வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் பொறுத்த வரைக்கும் 2011இல் டெட் வந்தது. 2011 12, 12 13 மட்டும் 2500 பேருக்கு மேலே எங்கிட்ட படித்தவங்க அந்த டைம் டீச்சர் ஆனாங்க. அதுக்கு பிறகு இப்போ இது வரைக்கும் ஒரு 2000 பேருக்கு மேலே படிச்சுட்டு இந்த டைம் அந்த paper 1 and paper 2 SGT and UG நியமன தேர்வு பிஆர்டி எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தொடர்ந்து இந்த தேர்வு வந்து வராதனால 11 வருஷம் ஆயிடுச்சு, நிறைய கேப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திருப்பி வரப்போகுது. அதேமாதிரி லாஸ்ட் டைம் டெட்டுலாம் வந்தது எப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. கொஷின்ஸ் வந்து ரேண்டமாக மாறி மாறி இருந்தது. ஸோ அப்போ வந்து ஒரு சிலருக்கு ஈஸியாக இருந்தது, ஒரு சிலருக்கு டஃப்பாக இருந்தது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்கவுங்களுக்கு அந்த இது அமையிறதை பொறுத்து இருந்தது. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து டைரெக்டாக கொஷின் கொடுத்து நம்ம வந்து ஆஃப்லைன் டெஸ்ட் தான் இருந்தது. ஸோ இந்த டைம் வந்து அதே மாதிரி ஆஃப்லைன் டெஸ்ட் வரப்போகுது. அது ஒரு நல்ல தகவல். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொஷின் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப எல்லாருக்கும் படித்ததுக்கு தகுந்த மாதிரி மார்க்கு ஒரே மாதிரி நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இது இந்த டைம் வந்து அந்த டீச்சர் ட்ரைனிங் அண்டு பிஎட் முடித்த மாணவர்களுக்கு டெஸ்ட் வந்து ஆஃப்லைன் டெஸ்ட் டேரெக்டாக போய் நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்பில் 4 ஆன்சர் கொடுத்து சேட் பண்ணுற மாதிரி தான். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து டிஆர்பி ஃபஸ்ட் ஆரம்பத்தில் யூஜி பிஜின்னு இருந்தது. 2001 to 2007 வரைக்கும் யூஜி டிஆர்பி, பிஜி டிஆர்பி, பிஎட் முடித்தவர்களுக்கு யூஜி டிஆர்பி, டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு டேரெக்டாக சீனியர்ட்டில் போட்டுருந்தாங்க. 2011லேருந்து தான் டெட் வந்தது. டீச்சர் ட்ரைனிங் அதுக்கு முன்னாடி எல்லாமே டேரெக்டாக சீனியாரிட்டியில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பேப்பர் 1 படிச்சிருந்தா 2011 12, 12 13 பாஸ் பண்ணாவே போஸ்டிங் கிடச்சிது. இப்போ பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து இடைநிலை ஆசிரியர் தேர்வு தனியாக எழுதணும். அப்போ இந்த டைம் கூட பார்த்தீங்கன்னா கால்ஃபர் வந்திருக்கு. இந்த ஜூன் 23ஆம் தேதி நடக்க வேண்டியது ஜூலை 21ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து நம்ம பேப்பர் 1 படிக்காத பாஸ் பண்ணாதவங்க எழுத முடியாத தருவாயில் இப்போ திருப்பியும் வரப்போகுது. ஸோ நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் எவ்ரி இயர் வந்து டெட் தேர்வு வந்து கம்பல்சரி வந்துடும். அந்த டெட் தேர்வு பாஸ் பண்ணியிருந்தால் தான் அடுத்து நியமன தேர்வு எழுதி போக முடியும். ஸோ இப்போ ஒரு வாய்ப்பு இப்போ இன்னும் வந்து இந்த கவர்மெண்ட்டு 2 வருஷம் இருக்குது. இந்த ஒரு டெட் எழுதி பாஸ் பண்ணிட்டு அடுத்து கால்ஃபர் வரப்போ தயாராக இருந்தீங்கன்னா அடுத்து வேக்கண்ட்டே சொல்லிட்டாங்க. இப்போ சட்டசபையில் வந்து இப்போ சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ யூஜிக்கு வந்து ஒரு 19,000 சில்லற வேக்கண்ட்டு போட போகிறாங்க. அது வந்து சட்டசபையில் விதி 110இன் கீழே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ கால்ஃபர் வருன்ற தகவல் தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி சீனியாரிட்டியில் இப்போ ப்ரொமோஷன் ஆகினாலுமே டெட் பாஸ் பண்ணுன்ற ஜட்ஜ்மெண்ட்டு ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பாஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, டெட் படிக்காத அதுக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் போய் படிச்சிருக்கவங்களும் டெட் பாஸ் பண்ணி ஆகணும். இப்போ டெட்டு வந்து பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த நியமன தேர்வுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கும் இமீடியட்டாக இப்போ கால்ஃபர் வரப்போகுது. அதற்கான பயிற்சி வகுப்பு Unique Academy 25 ஆண்டுகளாக யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, அப்புறம் 2011லேருந்து இன்றைக்கி வந்து ஒரு 11 வருஷமாக டெட்டுக்கான பயிற்சி. இப்போ ஈவன் இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே கவர்மெண்ட்டுடைய ஃப்ரீ கோச்சிங்கு நாங்கள் வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கனால உங்களுக்கு சிறந்த பயிற்சி Unique Academy வழங்க தயாராக இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் இருக்குது. டெஸ்ட் பேட்சும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். நேரடி வகுப்பு, அதாவது வந்து தங்கி படிக்கிற மாதிரியும், வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு வீக்கெண்ட் பேட்சும், வீக்லி பேட்ச் வந்து இங்கே முழுக்க வந்து படித்து பாஸ் பண்ண வந்து ஹாஸ்டல் ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக இருக்குது. நீங்கள் தங்கியும் படிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட படித்தவங்க இன்றைக்கி 12,000க்கு மேலே டீச்சராக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்களே. நீங்களும் ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்ற கனவுள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 53 பொது பிரிவினருக்கு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 58. அதே போல் இந்த தேர்வு முறை வந்து ரிட்டன் எக்ஸாம் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து சிலபஸ் வந்து தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி 30 30 30 90 மார்க் வந்து பேப்பர் 1க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பேப்பர் 2 வந்து மேத்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி 30 மேக்ஸ் அப்படின்றது பேப்பர் 1க்கு. அதே மாதிரி பேப்பர் 2 மேக்ஸ் சயின்ஸ்க்கு 30 மேக்ஸ் வரும், 30 சயின்ஸ் வரும். பேப்பர் 2வில் வந்து 30 சோசியல் சயின்ஸ், அதாவது 60 mark, history, geography, polity, economics, civics எல்லாமே சேர்ந்து 60 மார்க் வரும். ஸோ இப்போ 150 மார்க்குக்கு 90 எடுத்தவே பொது பிரிவினர் பாஸு, 82 பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு பாஸ் மார்க். ஸோ இந்த மதிப்பெண் எடுக்கணும்னா ஏற்கனவே எழுதி 1 மார்க் 2 மார்க்கில் போனவங்களே பல பேர் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு மார்க்கும் முக்கியமானது, ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த தேர்வுக்கு எப்படி படித்தா பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற முழு இது தெரிஞ்சு படிக்கும்போது ஈஸியாக நீங்கள் வரலாம். அதற்கான வாய்ப்பு யூனிக் அகாடமியில் இருக்குது. நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 7868999794 மற்றும் 9443237648. அதே போல் அட்ரஸ் வந்து Unique Academy, 16 அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004 என்ற விலாசத்தில் Unique Academy அமைந்துள்ளது. நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு Unique Academy Salem போட்டிங்கன்னாவே வரும். நீங்கள் தெரில அப்படின்னா மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். வீக்கெண்டு சண்டே மட்டும் ஒர்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு தகுந்த கிளாஸும் இருக்குது. சாட்டர்டே சண்டே இருக்குது, கவர்மெண்ட் ஹாலிடேஸில் இருக்குது. இந்த மாதிரி இந்த இதுக்கான பயிற்சி சிறப்பாக எடுத்து அதே மாதிரி நிறைய தேர்வு எழுதுகிறப்ப தான் நம்ம எழுத எழுத நிறைய பேர் வந்து கோச்சிங் வந்துடுவாங்க. டெஸ்ட் வந்து டெஸ்ட் நாமளே எழுதிக்கலான்ட்டு அதுக்கு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாத டெஸ்ட்டு எவ்வளோ எழுதுகிறோமோ அதை பொறுத்து நீங்கள் தவறானதை பூராமே சரி பண்ண முடியும். அங்கே போய் இங்கே மிஸ்டேக் நிறைய ஆச்சுன்னா அந்த மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்ட் பண்ணும்போது இப்போ தேர்வு எழுதுகிறப்போ இது உங்களுக்கு தெளிவாக எழுத முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத எவ்வளோ நீங்கள் எழுதி எழுதி பார்க்குறீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டெஸ்ட்டுக்கான டைம் எப்படி ஒதுக்குறீங்களோ அது கண்டிப்பாக ரிசல்ட்டை வந்து நல்ல மார்க் ஸ்கோரிங் கொடுக்கும். நமக்கு பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது. நல்ல மார்க் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அடுத்து நியமன தேர்வில் அதில் மார்க்கை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் போட போகிறாங்க. இப்போ வந்து சோசியல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ படிக்கிறது அப்படியே அடுத்து நியமன தேர்வுக்கு வரப்போ என்னென்னா நம்ம என்ன Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology படித்த சப்ஜெக்ட்லேருந்து அங்கே கேட்குறாங்க. அதே வந்து பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு படிக்கிறது அதே மாதிரி நியமன தேர்வுக்கு போகிறப்ப உங்களுக்கு சைக்காலஜி தவிர மீதியெல்லாம் அப்படியே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே வந்து படிங்க. அதற்கான வாய்ப்பு Unique Academy யில் இருக்குது. உங்களுக்கு எந்த விவரங்கள் வேணாலும் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் தொடர்பு பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.